ராமநாதபுரத்தில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் பொருட்களை சூறையாடியதுடன் மது அருந்துவிட்டு சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் தகவலை செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்கி கேட்கலாம். சோனைமுத்தன், வணக்கம். தற்போது இந்த மர்ம நபர்கள் யார், இவர்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சேத விவரங்கள் என்னென்ன, காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திற்குள் ஏதேனும் சிசிடிவி பதிவுகள் இருந்ததா, போலீசார் என்ன தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்?
வணக்கம். அதாவது ராமநாதபுரத்துல முக்கிய பகுதியில் இயங்கி வந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்தை மர்ம நபர்கள் உடைத்து சூறையாடி சென்று மட்டுமல்லாமல் அந்த பகுதியில விபூதியுடன் கூடிய எலுமிச்சம்பழத்தையும் வைத்துவிட்டு சென்றதால் பரபரப்பும் அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. போலீசார் தற்போது அந்த விசாரணையை துவங்கியிருக்கிறார்கள். Ramanathapuram புதிய பேருந்து நிலையம் அருகே நகர் மற்றும் தாலுகா காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகம் இயங்கி வருகிறது. இந்த அலுவலகத்தை நள்ளிரவில் மர்ம நபர்கள் சிலர் உள்ளே புகுந்து காவலாளியை அடித்து விரட்டிவிட்டு உள்ளே இருந்த இருக்கைகள், விளம்பர பதாகைகள், பெயர் பலகைகள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய கொடி மற்றும் பெயர் பலகை கிழித்தெறிந்து சூறையாடிவிட்டு உள்ளேயே அமர்ந்து மது அருந்திவிட்டு உணவும் சென்றுவிட்டு சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ஆங்காங்கே விபூதி கலந்த எலுமிச்சம்பழத்தையும் வைத்துவிட்டு சென்றதால அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. தகவல் அறிந்து வந்த காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். புகாரை தொடர்ந்து துணை கண்காணிப்பாளர் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்தை ஆய்வு செய்து சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்து வருகின்றனர். முதற்கட்ட விசாரணை அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியின் அலுவலகம் செயல்படும் பகுதியை அக்கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நிர்வாகிகள் கைவசம் இருந்ததாகவும் நீதிமன்ற நடவடிக்கையின்படி தற்போது இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் இதனால் முன்னாள் நிர்வாகிகள் யாரேனும் செய்திருப்பார்கள் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரத்தில் முக்கிய பகுதியில் இயங்கி வந்த காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தை உடைத்துவிட்டு உள்ளேயே மது அருந்திவிட்டு எலும்புச்சம்பழத்தை வைத்துவிட்டு சென்ற சம்பவம் ராமநாதபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.